இன்றைக்கி லன்ச் பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கறி குழம்பு தான். இது வந்து சும்மா எலும்பு வச்சு செஞ்சுருக்கேன். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என் பையன் வந்து நான்வெஜ் திங்க மாட்டான். அதனால் அவனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிப்ஸு தயிர் தான். தயிர் பாக்கெட் வாங்கி வச்சுருக்கு. இன்றைக்கி ஒரே போகிற டக்குன்னு இது பிளான் பண்ணதான். இது பாருங்கள், இந்த சிப்ஸ் இன்னும் வந்துட்டுருக்கு. அவ்வளோ இதை எடுத்துகிட்டு இன்னும் காரம் போடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்ன இருக்குன்னா, இன்றைக்கி உப்பு கண்டத்துக்கு எல்லாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் கோத்துட்டு மேலே இது பண்ணணும். அதுங்காட்டி சரி சிப்ஸு தீந்துருச்சா, சாரி தீந்துருச்சு. அதனால் நான் வந்து போட்டிருக்கேன். பையன் வந்து நான்வெஜ் திங்க மாட்டான். அவன் தயிர் சோறு சிப்ஸு தான். இந்த எண்ணெய் காயங்காட்டி உங்களுக்கு அதை காமிச்சிட்றேன். சிப்ஸ் வெள்ளை வெள்ளையாக இருக்குதான்னு பாருங்கள். இது ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கேன். இது அதோட வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இதான் பாருங்கள், இந்த மசாலா எல்லாம் பரட்டி வச்சுருக்கு. இப்போ இனிமேல் எல்லாம் கோக்கணும். கயிறில் கோர்த்து உங்களுக்கு வெயில காய வைக்கணும். அவ்வளோதான்.